Hello friends, welcome back Speed News channel. எடுக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் 8ஆம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி ஆனது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரிக்கு வந்து ஃபேமஸ் கிடையாது. ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஒரு சிவராத்திரி மட்டும் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுது. முதல்ல மகா சிவராத்திரினா என்னங்கிறத இன்ட்ரோ வந்து கொடுத்துட்றேன். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இந்துக்களால் கொண்டாடப்படக்கூடிய சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் இரவில் வந்து கொண்டாடப்படும். இந்த நோன்பு முறைகளை கூறக்கூடிய நூல் மகா சிவராத்திரி கற்பம் எனக்கூடிய சிறிய நூல் வகையில் இருக்குது. அதே போல் சிவராத்திரி விரத வகைகள் பல இருக்குது. சிவராத்திரி விரதம் மொத்தம் 5 வகைப்படும். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இதில் இந்த 5 சிவராத்திரியில் மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் பயங்கரமாக சிவன் கோவிலில் சிவராத்திரி வழிபாடு விடிய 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 செய்யப்படும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி இரவு மாத சிவராத்திரி ஆகும். சிவனடியார் பலர் இந்த சிவராத்திரியை மாதந்தோறும் தவறாமல் கடைபிடித்து வருவாங்க. விரதம் கடைபிடிப்போர், அதாவது விரதம் கடைபிடிக்கிறவங்க முதல் நாள் ஒரு நாள் பொழுது உணவருந்தி சிவராத்திரி அன்று உபவேசமாக இருந்து காலையில் குளித்து சிவ சிந்தனையோடு கண் விழித்திருந்து 4 யாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியாள்களோடு உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மேலும் சிவ ஆலயங்களில் நடைபெறக்கூடிய 4 யாம அபிஷேக ஆராதனைகள் அவரவர் வசதிக்கேற்ப பொருள்களை கொடுத்து கூட உதவலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவராத்திரி விரதத்துடைய வழிபாட்டு முறைகள். அதே போல் சிவராத்திரி இதில் வந்து மகா சிவராத்திரின்னு சொல்கிறல வரக்கூடிய இந்த மார்ச் 8 வெள்ளிக்கிழமை அப்போ 4 யாம வழிபாடுகள் வந்து செய்யப்படும். அப்படி செய்யப்படக்கூடிய வழிபாடுகளில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அபிஷேகங்களுக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா சிவபெருமானுக்கு அந்த நேரத்தில் ஏதாவது சில பொருட்கள் வாங்கி கொடுத்து சிவபெருமானுடைய அருளை வந்து பெறணும். ஸோ சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த வீடியோவில் வந்து சில டிப்ஸை வந்து கொடுக்க போகிறேன். என்ன டிப்ஸுன்னு கேட்குறீங்களா?
சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜையில் சிவனுக்கு எந்த பூவை வைத்து வழிபட்டால் வாழும் பொழுதே சொர்க்கத்தை காண முடியும் என்று புராணங்களில் கூறியிருக்கிறாங்களோ அந்த பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அந்த பொருள்னால் அந்த பூவை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பூ உங்களுக்கு கிடைத்ததுன்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு இந்த பூவை வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் வாழும்போதே உங்களுக்கு சொர்க்கமானது உறுதியாகும். பொதுவாக ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு விதமான பூக்கள் உகந்ததாக இருக்கு என்பது நமக்கு தெரியும். ஆன்மீக சாஸ்திரங்களில் இந்த மாதிரி பூக்கள் பற்றி நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்தந்த கடவுளுக்கு உகந்த மலர்களை சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது அதற்குரிய பலன்களும் நமக்கு அபரிவிதமாக இருக்கும். அந்த வகையில் சிவனுக்கு உரிய பூக்கள் எது, சிவபெருமானுக்கு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த பூக்களை சாத்தும் போது கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பூக்கள் கிடைச்சதுன்னா இந்த பூக்களை கொண்டு சிவபெருமானை அன்றைய நாள் வழிபாடு செய்திடுங்க. எந்த ஒரு சிவ வழிபாடு செய்யும் பொழுது வில்வ இலை இல்லாமல் அந்த வழிபாடு முழுமை அடையாது என்று புராணங்களில் குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக பிரம்மனால் வில்வ மரம் லட்சுமியின் வலது திருக்கரத்திலிருந்து உருவாக்கப்பட்டது என்று கூறுவது உண்டு. இப்பேற்பட்ட இந்த ஒரு இலையை வந்து சிவ வழிபாட்டில், அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வ இலை இடம் பெற்றே தீரணும். அப்படி பெறும்போது சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். அதனால் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வ இலையை கொண்டு சிவபெருமான அர்ச்சனை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. வில்வ இலை அர்ச்சனை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வில்வ இலை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். அனைத்து பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்கள்லையுமே சிவனுக்கு உகந்த தும்பைப்பூ விற்பனை செய்வது உண்டு. தும்பைப்பூ என்பது சிவபெருமான வழிபடுவதற்கு மிகவும் உகந்த பூவாகும். மிக சிறிய அளவில் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த தும்பைப்பூ வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவிலில் விற்கும்போது அதை வாங்கி சிவனுக்கு படைத்து ஏதாவது ஒரு கால பூஜையில் வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் உடனே போக்கும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க தும்பைப்பூவை வாங்கி சிவபெருமானுக்கு முழுக்க அர்ச்சனை செய்யுங்க. அதுக்கப்புறமா அனைவரும் நாம் இறந்த பிறகு சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் வாழக்கூடிய காலத்தில் மகிழ்ச்சியான வாழ்வை அமைத்துக்கொள்ள எந்த ஒரு முயற்சி செய்வதில்லை. 1000 என்ற எண்ணிக்கையில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு செம்பருத்தி மலர்களை மாலையாக கோர்த்து சிவனுக்கு அழகாக தொங்க தொங்க சாத்தி வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்கால வாழ்க்கையே பேரின்பத்தை அடைய முடியும். இந்த செம்பருத்தி மலர்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. 1000 என்ற எண்ணிக்கையில் செம்பருத்தி மலர்களை மாலையாக கோர்த்து சிவனுக்கு சாத்தி வழிபாடு இந்த சிவராத்திரி அன்னைக்கு செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே இப்போ இருக்கும்போதே சொர்க்கத்துக்கு மாறும். அதே போல் நம்ம அனைவருக்கும் மிகவும் பிடித்த ரோஜா பூவை வைத்து கூட வரக்கூடிய இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு வழிபாடு வந்து செய்யலாங்க. எந்த வகையான ரோஜாவாக இருந்தாலும் சரி, 10 ரோஜா பூக்களை எடுத்து அதை அப்படியே சிவனுக்கு சிவராத்திரி அன்னைக்கு வைத்து வழிபட்டால் அதே எண்ணிக்கையிலான குதிரைகளை வைத்து யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமா. அதனால் கண்டிப்பாக வந்து நான் சொன்ன எண்ணிக்கையில் நீங்கள் பூ வைத்து வழிபாடு செய்யுங்க. மேலும் 8 என்ற எண்ணிக்கையில் கூட ரோஜா மலரை கொண்டு சிவனுக்கு வழிபாடு செய்தால் நேரடியாக மோட்சம் உண்டு என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ பூ கிடைக்குதோ அவ்வளோ ரோஜா பூக்களையும் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் சிவனுடைய அருளை பெற ஊமத்து பூ வைத்து கூட வழிபாடு செய்யலாங்க. வெண்மை நிறத்தில் ஊதுகுழல் போல இருக்கக்கூடிய இவ்வகையான பூக்கள் சாதாரணமாக எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கக்கூடியது தான். இந்த ஊமத்த பூவை கூட வாங்கி சிவபெருமான் அன்னைக்கு நாம் வழிபட்டால், அதாவது சிவனை வந்து சிவராத்திரி அன்னைக்கு வைத்து வழிபட்டால் சகல சம்பத்துக்களும் உண்டாகும். அதனால் கண்டிப்பாக வந்து ஊமத்த பூ கிடைச்சதுன்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறமா விநாயகருக்கு உகந்த எருக்கம்பூங்க. விநாயகருக்கு உகந்தது எப்படி சிவபெருமானுக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? சிவபெருமானுக்கும் ரொம்ப உகந்தது இந்த எருக்கம்பூங்க. எருக்கம்பூ மாலை செய்து சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்னைக்கு சாத்தி வழிபாடு செய்தால் நீங்கள் மனதளவில் உடல் அளவில் தெரியாமல் செய்த பாவங்களுக்கு பிராய்ச்சித்தம் செய்வது போல் அமையும். தெரிந்தோ தெரியாமலேயோ இவ்வகையான பாவங்களுக்கு விமோசனம் பெற வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு எருக்கம்பூ மாலையை சாத்தி சிவனை மனதார வழிபாடு செய்யுங்க. பாவங்கள் அத்தனையுமே வந்து தீரும். அதுக்கப்புறம் பல்வேறு நிறங்களில் பூக்கக்கூடிய பூவாக இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தாமரை பூவானது பல்வேறு தெய்வங்களுக்கு உகந்ததாக இருக்குது. அவ்வகையில் சிவபெருமானுக்கு உகந்த தாமரை வந்து நீல நிற தாமரை. நீல நிறத்தில் பூக்கக்கூடிய தாமரை மலரை சிவபெருமானுக்கு சிவராத்திரி அன்னைக்கு சாத்தி வழிபட்டால் அனைத்து செல்வங்களையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. அதனால் செல்வங்கள் பெறுவதற்கு இந்த மலரை கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் சிவனுக்கு வில்வ இலை எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு நாகலிங்க பூவும் விசேஷமானது. சிவபெருமானுடைய அம்சமாக விளங்கக்கூடிய இந்த பூவை வந்து வரக்கூடிய இந்த சிவராத்திரி அன்னைக்கு பூஜையில் பயன்படுத்தும் போது கெட்ட சக்திகள் அனைத்து நீங்கி நல்ல ஒரு அதிர்வலைகள் உண்டாகி செல்வமானது பெருகும். மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்வு அமையும். ஸோ சாஸ்திரத்தில் இது கூறப்பட்டிருக்கு. அதனால் இந்த பூவையும் வாங்கி சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்திடுங்க. இப்போ நான் சொன்ன மலர்களும் சிவபெருமானுக்கு சிவராத்திரிக்கு வைக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க, அதிர்ஷ்டத்தை முழுசாக பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த பூக்களை சிவபெருமானுக்கு அன்றைய நாள் கொடுத்து அர்ச்சனை செய்திடுங்க.
இந்த மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பான சிவராத்திரி அப்படிங்கிறதுனால தான் டெய்லியும் மகா சிவராத்திரியில் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகளை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுறது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகா சிவராத்திரியுடைய சிறப்பையும் மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய இந்த பூ பரிகாரங்களையும் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.